ம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எதுக்குன்னா, பாண்டியர்களோட வரலாறை வந்து சொல்கிறதுக்காண்டி இந்த வீடியோ. ஏன்னா வந்து இன்னொரு மாற்று சமுதாயம் ரெண்டு பேர் வந்து ரெண்டு சமுதாயம் வந்து நாங்கள் தான் பாண்டியர்கள், நாங்கள் தான் ஆண்ட பரம்பரை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம சமுதாய இளைஞர்கள் வந்து சொன்னாங்க. அதனால் எல்லாத்துக்குமே வந்து ஈஸியாக புரி புரிகிற மாதிரி ஷார்ட்டாக நான் வந்து சொல்லி முடிக்கிறேன். எப்படின்னா, யுனைடெட் கிங்டமில் வந்து பாண்டியன் கிங்டமும் அங்கம் வகிச்சுது. எப்படின்னா, ப யுனைடெட் கிங்டம் கீழே பாண்டியன் கிங்டம் வந்து ஒரு சிற்றரசாக வந்து இருந்துச்சு. அதை வந்து நம்ம பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம்னு சொல்லலாம், கிரேட் பிரிட்டன் சொல்லலாம், இங்கிலாந்துன்னு சொல்லலாம். இந்த மாதிரி பெயர்கள் இருக்குது. உங்களுக்கு ஈஸியாக புரியுறதுக்காக நான் யுனைடெட் கிங்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அப்போ வந்து நம்ம பாண்டிய மன்னர் வந்து பெரும்பாலும் வந்து பிரிட்டிஷ் இராணுவத்தை தான் வந்து பெரும்பாலும் நம்பி இருந்ததுனால, பிரிட்டிஷ் இராணுவம் வந்து தெற்காசியாவிலேருந்து வெளியேறினதுக்கப்புறம் வந்து சில அரசியல் பிரச்சனைகள் ஏற்பட்டுட்டு, அதனால் வந்து கம்யூனிகேஷன் வந்து ப்ராப்ளம் ஆகிட்டு, லாங்குவேஜ் ப்ராப்ளம், இந்த மாதிரி கம்யூனிகேஷன் ப்ராப்ளம்னால நம்ம மேலே வந்து இராணிய இராணுவ நடவடிக்கையை வந்து எடுக்காங்க பாண்டியர்கள் மேலே. அப்போ வந்து என்ன சொல்கிறது, அப்போ வந்து ஏகே ஃபார்ட்டி செவன் வந்து புதுசாக வந்து உலகத்தில் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏகே ஃபார்ட்டி செவன் வந்து ரஷ்யா கண்டுபிடிச்சிருக்கு. அப்போ வந்து அது வந்து நம்ம படை வீரர்கள்ட்ட வந்து அந்த கன்று கிடையாது, ஷார்ட் கன் தான் இருந்துச்சு. ஒரு ஐம்பது மீட்டர் போகக்கூடிய, ஐம்பது மீட்டர் நூறு மீட்டர் போகக்கூடிய ஒரு ஷார்ட் கன் தான் இருந்துச்சு. அதனால் ஏகே ஃபார்ட்டி செவன் கன்னை வந்து தாக்கு பிடிக்க முடியாமல் பதினஞ்சாயிரம் சோல்ஜர்ஸ் தான் இருந்தாங்க, ரொம்ப கம்மியாக. அந்த பதினஞ்சாயிரம் சோல்ஜர்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வீர மரணம் அடைஞ்சிட்டாங்க. ஃபைனலாக வந்து குதிரைமொழி தேரியில் வந்து அரண்மனை இருந்துச்சுன்னா மறுபடியும் பிரச்சனை அப்படி இப்படி வரும்னு சொல்லி அரண்மனை மேலே வந்து ஏர் ஸ்ட்ரைக் வந்து நடத்துகிறாங்க. ஏர் ஸ்ட்ரைக் நடத்துனதுனால நிறையா மக்கள் இறக்குறாங்க. அந்த காலத்தில் மீடியா அது இதுன்னு கிடையாது. அப்படிங்கும்போது அந்த டைமில் உள்ளே வந்து நிறையா குழப்பங்கள். ஏன்னா வந்து ஹைதராபாத்தில் நிஜாம் இருக்கிறதுனால நிஜாமுக்கு எதிராக அவங்க ஆட்சிக்கு பிடிக்காம நிறைய பேர் வந்து அங்கே கிளர்ச்சியில் ஈடுபடுறாங்க. அதுபோக நிறைய பேர் வந்து மைக்ரேஷன் ஆகி இங்கே வராங்க, உள்ளே வராங்க. மைக்ரேஷன் ஆகி உள்ளே வர்றவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் வந்து விஜயநகர பேரரசு காலத்தில் பிரிட்டிஷ் வர்றதுக்கு முன்னாடி நாங்கள் இங்கே வந்தோம், இங்கே ஆழ்ந்தோம், விஜயநகர பேரரசில் நாங்கள் இருந்தோம், அப்படி இருந்தோம் அப்படின்னு சொல்லி அப்போ வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டும் மன்னர் பாண்டிய மன்னர் எல்லாரும் இணைஞ்சு வந்து தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு வந்து எஸ்சி சமுதாயத்துக்கு வந்து பஞ்சமி நிலம்னு சொல்லி ஒரு ஒன்றரை லட்சம் ஏக்கர் வந்து எல்லா இடமும் வந்து ஒதுக்கியிருந்தாங்க. அவங்க வந்து நாங்கள் விஜயநகர பேரரசில் இதெல்லாம் எங்கள் இடம் அந்த இடம் அப்படின்னு சொல்லி அந்த பஞ்சமி நிலத்தெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டாங்க. இதனால் என்ன ஆகி போச்சு, அவங்களாம் வந்து இடம் இல்லாமல் போயிடுச்சாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம பண்ணையார்கள், ஜமீன்கள் அவங்க வந்து அவங்களுக்கு அந்த மக்களுக்கு அடைக்கலம் கொடுத்து உப்பளத்தில், தோட்டத்தில், விவசாய நிலங்கள்ல இந்த மாதிரி இடங்கள்ல வந்து வேலை கொடுத்துட்டு இருந்தா அவங்களையும் அதுக்கு பிறகு பண்ணை அடிமையாக அவங்கள வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி அது ஒரு கிளர்ச்சியை ஏற்படுத்தி பண்ணையா பண்ணையார் ஃபேமிலியில் உள்ளவங்களை கொல்லுவேன் அப்படி இப்படின்னு சொல்லி சில எஸ்சி சமுதாய இளைஞர்கள் வந்து அப்படி சொல்கிற நம் இதை ஏற்படுத்திட்டாங்க. இது இந்த மாதிரி ஒரு குழப்பங்கள் வேற ஏற்பட்டுச்சு. இந்த டைமில் ஏர் ஸ்ட்ரைக் நடத்துறதுனால அதுக்கப்புறம் இராணுவ நடவடிக்கையில் எதுவுமே பண்ண முடியாமல் போயிடுச்சு. திருப்பி கொஞ்ச நாள் கழிச்சு சில ஆண்டுகளுக்கு அப்புறம் வந்து பாண்டிய மன்னர் வந்து மக்கள் கோரிக்கை வைக்கிறாங்க, நான் அதிகமான கொடிய குற்றங்கள்லாம் நடக்குது அப்படிங்கிறதுனால மறுபடியும் வந்து இந்த கள்ளர் வெட்டு, குதிரைமொழியில வந்து கள்ளர் வெட்டு திருவிழா வந்து ஃபேமஸாக இருக்கும் பாண்டிய மன்னர் ஆட்சி காலத்தில் முன்னாடி இருந்து. அப்போ வந்து தப்பு பண்ணவங்களுக்கு இந்த இடத்துல வந்து தண்டனை கொடுக்கறதுக்காக தண்டனை கொடுக்குறாங்க. அப்போ வந்து கவர்மெண்ட் வந்து இப்போ கவர்மெண்ட் போலீஸ்லாம் வந்து மன்னர் ஆட்சி முடிஞ்சிட்டு இப்போ வந்து குடியரசு தலைவர் ஆட்சி, இந்த மாதிரி பண்ணது வந்து கொலை குற்றம் அப்படின்னு சொல்லி கொலை வழக்கு பதிவு பண்ணி மன்னர்லாம் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் நீதிபதி வந்து தீர்ப்பு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஆயுள் தண்டனை விதிச்சிடுறாங்க. ஆயுள் தண்டனை விதிச்சாங்கன்னா பல ஆண்டுகளாக சிறையில் இருக்காங்க. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கும்போது நன்னடத்தை அடிப்படையில் வந்து பாண்டிய மன்னரை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க எதுவுமே சோசியல் ஆக்டிவிட்டிஸ் எதுவுமே அவ்வளோ ஈடுபடலை. அதுக்கப்புறம் விவசாயம் விவசாயத்தை பார்த்துட்டு அவங்க ஃபேமிலியை பார்த்துட்டு அப்படியே இருந்துட்டாங்க. இதுதான் வந்து நம்மளோட ஹிஸ்ட்ரி. நம்ம ஹிஸ்ட்ரியை வந்து யாரும் அழிக்கவும் முடியாது, ஒழிக்கவும் முடியாது. ஏன்னா ஐரோப்பிய நாடுகளுக்கே தெரியும் யார் வந்து மன்னர் பரம்பரை அப்படின்னு சொல்லி. அதனால நீங்கள் வந்து தைரியமாக உங்கள் கிளாஸ்மேட்டோ யாருனாலும் கேட்கலாம் அவங்ககிட்ட. இந்த மாதிரி கேட்டாங்கன்னா நீங்கள் வந்து தைரியமாக சொல்லுங்கள், நாங்கள் வந்து யுனைடெட் கிங்டமில் பாண்டியன் கிங்டமும் ஒரு சிற்றரசாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து இது வந்து தைரியமாக சொல்லுங்கள். யாரும் நம்ம வரலாறை திருட முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. அதை வந்து நீங்கள் தான் வந்து புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுட்டு இப்போ வந்து இப்போ எப்படி இருக்கோம், பிரிட்டிஷ் கவர்மெண்ட் இருக்கும்போது நம்ம வந்து மன்னர் பரம்பரையாக இருந்தோம். இப்போ எப்படி இருக்கோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் தான் வந்து கமெண்ட் பண்ணணும், நீங்கள் தான் வந்து சொல்லணும். அதன் மூலம் நான் தெரிஞ்சுக்குவேன். இதான் நான் வந்து சொல்ல வந்த கருத்து. இப்போ வந்து கள்ளர் வெட்டு திருவிழா எப்படி நடக்குதுன்னா இளநியை வச்சு வெட்டுறாங்க. ஏன்னா தப்பு பண்ணுறவங்கள ஏதாவது பண்ணால் அது வந்து கொலை குற்றம் ஆயிருதுங்கிறதுனால அந்த பாரம்பரியத்தை அப்படியே கடைபிடிக்கணுங்கிறக்காக இப்போ வந்து இளநியை வச்சு இளநியை அருவாளால் வெட்டி அந்த கள்ளர் வெட்டு திருவிழா வந்து இப்போ வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா கோயிலை வந்து கவர்மெண்ட் எடுத்துட்டு இந்த மாதிரி எதுவுமே அசம்பாவிதங்கள் நடந்துடக்கூடாது, பழைய காலத்தில் உள்ள இதை வச்சு நட எதுவும் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால இப்போ வந்து கோயிலை கவர்மெண்ட் எடுத்து கவர்மெண்ட் இந்த மாதிரி இளநியை வச்சு திருவிழா நடத்திக்கிட்டு இருக்கு. இதுதான் நம்மளோட வரலாறு. நம்ம வரலாறு யாரும் அழிக்க முடியாது. அதனால எல்லாரும் வந்து கெத்தா சொல்லுங்க நம்ம மன்னர் பரம்பரைன்னு சொல்லி, நாடாண்ட நாடார்கள் வந்து மன்னர் மன்னர் பரம்பரைன்னு சொல்லி கெத்தா சொல்றேங்க. அனைவருக்கும் நன்றி.